வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பச்சை பயிறு அப்படின்ற அந்த பாசி பயிறு இருக்குங்க இல்லையா? ஸோ இந்த பச்சை பயிரினுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்முடைய வீடுகளில் சமையலுக்காக பல்வேறு வகையான பருப்பு வகைகள் மற்றும் பீன்ஸ் பொதுவாக பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. நாம் சாப்பிடக்கூடிய உணவு வகைகளில் இவை முக்கிய பொருளாக இருக்குது. அவற்றில் மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கக்கூடிய பச்சை பயிரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம நார் சத்து, ஃபைபர் உள்ளிட்ட பல முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு உணவாக தான் பார்க்குறோம். சுவையான ஸ்நாக்ஸில் ஆரம்பித்து சத்தான உணவுகள், சேலட்டுகள் என பல உணவு தயாரிப்பில் பச்சை பயிர் வந்து பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. நாட்டினுடைய பல இடங்களில் நமக்கு வந்து இப்போது நிறைய பச்சை பயிர் வந்து எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. ஸோ பல பேருக்கும் வந்து பிரபலமான ஒரு உணவு பச்சை பயிர் அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்கள் பச்சை பயிர் எடுத்துக்கொள்ள முடியல அப்படின்னாலும் வாரத்தில் ஒரு தடவையாவது பச்சை பயிர் எடுத்துக்கொள்ளும் போது இதன் மூலம் கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பாசிப்பயிறு அப்படின்ற இந்த பச்சை பயிரை நம்ம எடுத்துக்கலாம். இதய ஆரோக்கியத்திற்கு நன்மைகளை வழங்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து மற்றும் பொட்டாசியம் ஆகிய இரண்டு முக்கிய விட்டமின்ஸ்கள் ஊட்டச்சத்துக்களினுடைய சிறந்த மூலமாக பச்சை பயிறு இருக்கு. ஃபைபர் சத்து கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே சமயம் பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இது தவிர பச்சை பயிரில் வந்து கொழுப்பு மற்றும் சோடியம் குறைவாக இருக்கிறதால இதன் காரணமாக இதய ஆரோக்கியத்திற்கு ஏற்ற பருப்பாக பச்சை பயிறு இருக்குது. ஒருவேளை நம்ம பச்சை பயிரை சாப்பிடல அப்படின்னா கொலஸ்ட்ரால் பிரச்சனை நமக்கு வந்து அதிகமாக இருக்கும். அப்போது ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய கொழுப்புகளால் ரத்த நாளங்களால் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்ப முடியாது. ஸோ இதயத்திற்கு போதுமான அளவுக்கு ரத்த ஓட்டம் கிடைக்காததால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பலவிதமான பக்க விளைவுகளும் ஏற்படலாம். அதனால தான் கொலஸ்ட்ரால் பிரச்சனையெல்லாம் நம்ம க்யூர் பண்ணிக்கிறதுக்கு நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய பச்சை பயிர் எடுத்துக்கணும். ஸோ நார் சத்து கூடவே வந்து பொட்டாசியம் சத்து பச்சை பயிரில் இருக்கிறதால இது பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணும். இதனால் நரம்புகள் வந்து இறுக்கம் தென்படாது. நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு நரம்புகள் வழியே ரத்த ஓட்டம் உடலுக்கு பாய ஆரம்பிக்கும் போது ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக இருப்போம். உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், இதயமும் ஆரோக்கியமாக இருக்கும். மன அழுத்தம் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். பிபி ப்ராப்ளம்லாம் எதுவும் இருக்காது. கொலஸ்ட்ரால் பிரச்சனையும் எதுவும் இருக்காது. எடையை ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளே இல்லாமல் நம்ம விரைவான அளவில் குறைச்சிக்கிறதுக்கு, விரைவான நேரங்களில் குறைச்சிக்கிறதுக்கெல்லாம் பச்சை பயிரை எடுத்துக்கலாம். பச்சை பயிரில் புரோட்டீன் மற்றும் ஃபைபர் அதிகம் இருக்குது. இவை இரண்டுமே எடை இழப்புக்கு உதவக்கூடிய குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் தான். பச்சை பயிரில் இருக்கக்கூடிய புரோட்டீன் மசில் மாசை உருவாக்குறதுக்கும் அதை பராமரிக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். அதே நேரம் பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து நம்ம அந்த பச்சை பயிரை சாப்பிட்ட உடனே நம்மளை நிறைவாக திருப்தியாக உணர வைக்கும். அதாவது உணவுகளையே எடுத்து முடிச்ச ஒரு ஃபீலை வந்து கொடுக்கும். இதுக்கப்புறம் நம்ம உணவுகளை சாப்பிட மாட்டோம். இதை தவிர பச்சை பயிரில் இருக்கக்கூடிய கலோரிகளினுடைய அளவு குறைவு அப்படின்றதால எடையை குறைக்கக்கூடிய முயற்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பச்சை பயிறு தான் ஒரு சிறந்த உணவாக இருக்கும். ஏன்னா நம்ம எப்போதுமே நம்மளுடைய உடல் எடையை குறைக்கணும்னா அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி எடுத்துக்கொள்ளும் போது உடல் எடை இன்னும் இன்னும் அதிகமாயிட்டே போயிடும். இப்போ அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது எப்படி நம்ம ஸ்டாப் பண்ண முடியும்னா பசியை கண்ட்ரோல் பண்ணுறதன் மூலமாக தான் ஸ்டாப் பண்ண முடியும். அதுக்கு நம்ம குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய ஆனால் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தேடி தேடி எடுத்துக்கணும். அப்படி ஒரு உணவு தான் பச்சை பயிறு. ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பசியை கண்ட்ரோல் பண்ணி தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்றதை ஸ்டாப் பண்ணிக்கலாம். பச்சை பயிரில் இருக்கக்கூடிய நார்சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். ஸோ கொழுப்புகள் வந்து உங்களுக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிடும். அதனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை பக்க விளைவுகளே இல்லாமல் விரைவாக குறைச்சிக்கலாம். செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் பச்சை பயிறு எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து சிறந்த செரிமானத்திற்கு அவசியம். அது பச்சை பயிரில் இருக்கிறதால செரிமான அமைப்பு சீராக இயங்குவதற்கு மலச்சிக்கல், சீரற்ற குடல் இயக்கம், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்றுப்போக்கு, செரிமானம் ஆகாமல் போகிறதால ஏற்படக்கூடிய அந்த அஜீரணம் பிரச்சனை, இது மாதிரி வந்து ஜீரணமின்மை, அஜீரணமின்மை, இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் செரிமான அமைப்பு உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும். செரிமானம் எப்போதுமே மேம்படணும்னா பச்சை பயிறு எடுத்துக்கணும். செரிமான அமைப்பு தவிர குடல் ஆரோக்கியத்திற்குமே பச்சை பயிறு சிறந்தது தான். இது தவிர ப்ரீபயாட்டிக்ஸ்களினுடைய சிறந்த மூலமாக பச்சை பயிறு இருக்குது. இது குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை ஆதரிக்கக்கூடிய ஒரு வகை நார்சத்து. அதனால் நீங்கள் இந்த நார்சத்து நிறைந்திருக்கக்கூடிய பச்சை பயிரை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க, அந்த உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடலிலிருந்து நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றப்படும். எந்த விதமான கழிவுகளும் குடலில் வந்து தங்காது. அவர் குடலில் கழிவுகள் தங்கும் போது தான் நமக்கு சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்றுப்போக்கெல்லாம் நமக்கு ஏற்படும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம பச்சை பயிர் எடுத்துக்கிட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய நார்சத்து இந்த எந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடியது பச்சை பயிறு. பச்சை பயிறு குறைந்த கிளைசமிக் குறியீடு, அதாவது லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டிருக்கு அப்படின்றதால இதை சாப்பிட்டதுக்கப்புறம் ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு வேகமாக அதிகரிக்காது. எனவே இது நீரிழிவு நிலை அல்லது ஃப்ரீ டயாபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறந்த உணவு தேர்வாக இருக்கும். பச்சை பயிரில் நிறைந்திருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து ரத்த ஓட்டத்தில் சர்க்கரை உறிஞ்சப்படுவதை மெதுவாக்குறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அதனால் லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய ஒரு உணவு அப்படின்றதால இதை நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகரிக்காது. பிளட்டில் சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபடுவதற்கு தான் பச்சை பயிறு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு பச்சை பயிறு வந்து எடுத்துக்கலாம். ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கு தேவையான முக்கியமான மினரல்ஸ்களாக இருக்கக்கூடிய ஜிங்க் மற்றும் இரும்புச்சத்து பச்சை பயிரில் அதிகம் காணப்படுது. பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஜிங்க் ஆனது தொற்று நோயை எதிர்த்து போராட உதவக்கூடிய இரத்த வெள்ளையணுக்களை உருவாக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். அதே நேரம் உயிரணுக்களுக்கு ஆக்சிஜனை எடுத்து செல்வதற்கும் இரும்பு சத்தும் பச்சை பயிரில் இருக்குது. மேலும் இரும்பு சத்தானது நோய் எதிர்ப்பு மண்டலத்தினுடைய சரியான செயல்பாட்டிற்கு அவசியமான ஒன்றாகவும் இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சத்துக்கள், மினரல்ஸ்கள், குறிப்பாக இரும்பு சத்து, இது எல்லாமே நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தும். அதாவது இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணும். இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகும்போது நோய் எதிர்ப்பு மண்டலம் ஒட்டுமொத்த இம்யூன் சிஸ்டமே ஸ்ட்ராங்காக இருக்கிறதால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களான காய்ச்சல், இருமல், தலைவலி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்படும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையுமே வராமல் தடுப்பதற்கு பச்சை பயிறு ஹெல்ப் பண்ணும். சருமம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். நமது சருமம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பச்சை பயிரில் இருக்கக்கூடிய புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய அந்த புரதச்சத்து பெரிதும் உதவிகரமாக இருக்குது. புரோட்டீனானது சருமம் மற்றும் முடி செல்களை உருவாக்குறதுக்கும், அந்த உருவான முடி மற்றும் சரும செல்களுடைய சேதமடையாமல் முன்னாடியே பாதுகாக்கிறதுக்கும், சேதமடைஞ்சிருக்கக்கூடிய இதற்கு சரி செய்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். மேலும் பச்சை பயிரில் இருக்கக்கூடிய பயோட்டின் ஒரு நல்ல மூலமாகவும் இருக்குது. இது வந்து முடி வளர்ச்சிக்கு தேவையான ஒரு முக்கியமான விட்டமினும் கூட. ஸோ அதனால் உங்களுடைய சருமத்தில் வந்து எந்த விதமான கண் கருவளையங்களும் கரும்புள்ளிகளும் முகப்பருக்களும் தோல் சுருக்கங்களும் இல்லாமல் இளமையான தோற்றத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கும், உங்களுடைய வயதை நீங்கள் வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க, அந்தளவுக்கு நீங்கள் எங்கேயா தெரியறதுக்கெல்லாம் பச்சை பயிர் எடுத்துக்கலாம். குறிப்பாக உங்களுடைய தலைமுடியில் வந்து பேன் பொடுகு தொல்லை எதுவும் இருந்தாலும் அதெல்லாம் நீக்கி கொண்டு தலைமுடியை அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ குறிப்பாக வந்து இந்த முடி கொட்டுறது, இளம் நரை ஏற்படுவது, பித்த நரை ஏற்படுவது, பேன் பொடுகு தொல்லை ஏற்படுவது, இது போல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதெல்லாம் இப்போ இருந்தே நீங்கள் பச்சை பயிர் வந்து எடுத்துக்கொள்ளலாம். கோடை காலங்களில் ஏற்படக்கூடிய உடல் சூடு பிரச்சனையை குணப்படுத்தி அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு பச்சை பயிர் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ கோடை காலங்களில் நம்மளுக்கு வந்து அதீத உடல் சூடு இருக்கும். இதனால் உடலில் வறட்சி ஏற்படும், பலவிதமான பிரச்சனைகளும் நமக்கு ஏற்படும், சருமம் தொற்று நமக்கு ஏற்படும், அதனால் மயக்கம் வரக்கூடிய பிரச்சனையும் இருக்கும். போதுமான அளவுக்கு நீரேற்றம் இல்லாமல் நம்ம அவதிப்படுவோம். ஸோ நீர் சத்து வந்து நம்மளுடைய உடலில் கடுமையான நீரிழப்பெல்லாம் ஏற்படும், விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் கிடைக்காது. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து விடுபடணும் அப்படின்னா நீங்கள் பச்சை பயிரை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கணும். பச்சை பயிரை நீங்கள் மணத்தக்காளி கீரையோடு சேர்த்து சாப்பிடும்போது கோடை காலங்களில் சாப்பிட்டீங்கன்னா இது உங்களுடைய உடலுக்கு குளிர்ச்சியை கொடுத்து நரம்புகளை அமைதிப்படுத்தும், உடலுக்கு தேவையான அந்த நீர் சத்து உங்களுக்கு வந்து மீட்டு கொடுக்கும். உடலை குளிர்ச்சியாக்குவதால் உடல் வெப்பம் அது சார்ந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுபடலாம். ஸோ தொடர்ந்து நீங்கள் பச்சை பயிர் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.